நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவர் தந்தை பெரியார் என்று சிறப்பாக எழுதிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சரான உடனே அவர் எழுதினார், நான் இன்றைக்கு முதலமைச்சருடைய ஆசனத்தில் அமர்ந்தது பெருமையாக பலருக்கு தோன்றலாம், ஆனால் பெரியாருடன் நான் பிரச்சாரத்தை தொடங்கி காடு மேடெல்லாம் அவரோடு சென்ற காலம் இருக்கிறதே, அதுதான் என்னுடைய வசந்த காலம் என்று சொல்லி தன்னுடைய முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றவர் நேரடியாக தந்தை பெரியார் அவர்களை சென்று வாழ்த்துக்களை பெற்ற அந்த ஆட்சி இன்றைக்கும் பாதை மாறாமல் கலைஞர் அவர்கள் தொடர்ச்சியாக வந்த நேரத்திலும் சரி, அதுபோல் இன்றைய ஒப்பற்ற முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்புக்கு வந்து ஒரு ஒரு முழு கட்டம் முடிந்து அடுத்த கட்டத்தை நோக்கி விரைந்து போகக்கூடிய காலகட்டத்திலும் சரி, சிறப்பான அதை பெருக்கி கொண்டு போகிறார்கள். சில நேரங்களிலே ஆட்சி அருகி கொண்டு போகும். ஆனால் அண்ணா வகுத்த அந்த திட்டங்கள், அண்ணா கொடுத்த முழக்கங்கள் இன்றைக்கு பெருக்கலில் இருக்கிறதே தவிர சுருக்கலிலோ வழக்கு வழுக்கலிலோ இல்லை. அதை செய்கின்ற ஒரு நல்ல திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு தொடர்கிறது. எனவேதான் அண்ணாவை நாம் போற்றுகிறோம், அண்ணாவை பின்பற்றுகிறோம், அண்ணா வகுத்த பாதையில் அயராது உழைக்கிறோம். அல்லது அண்ணாவுடைய முப்பெரும் சாதனைகள் என்றைக்கும் நிரந்தரமான ஒன்று என்றெல்லாம் கருத வேண்டிய காலகட்டத்தில் அதற்கு எடுத்துக்காட்டாக வருகின்ற தேர்தலிலும் கூட திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே இருக்கிற அணியை கொண்டு வருவதன் மூலமாகத்தான் அண்ணாவுக்கு சிறப்பான ஒரு பெருமையை நாம் உண்டாக்குகிறோம் என்ற அர்த்தம். அண்ணா உருவாக்கிய கட்டடம் மணல் மேடல்ல, அது கற்பாறை தொடரும். அதுதான் அண்ணா வகுத்த பாதைக்கினுடைய சிறப்பு, தனிச்சிறப்பு. இருபத்தி ஆறு தேர்தல் அதை நிரூபிக்கும், உலகம் அறி உலகத்துக்கு அறிவிக்கும். நன்றி, வணக்கம்.
ஐயா, ஒரு பக்கம் ஐயா ஒரு பக்கம் நட்சத்திரங்கள் தொடங்கியிருக்கக்கூடிய புதிய கட்சி, இன்னொரு பக்கம் வலிமையான வலதுசாரி கூட்டமைப்பு. இன்றைக்கு தேவைக்கு தமிழ்நாட்டுல என்ன மாதிரியான ஒரு அரசியல் தேவைப்படுது, என்ன மாதிரியான நிலைப்பாடு மக்கள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
தேர்தல் முடிந்த உடனே வலது சாரி என்று சொல்வார்.